வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த பஞ்சாங்கங்கிறது எப்படி அப்படின்னா, அன்றன்றைய சூரிய உதயத்துக்கு எத்தனை மணிக்கு சூரிய உதயம் உதிக்கின்றாரோ அதிலிருந்து தான் கணக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அனைத்து பஞ்சாங்கங்களையும் சரி, நாளிதழ்களையும் சரி, காலண்டர்லையும் சரி, டெய்லி ஷீட் காலண்டருக்கு எல்லாத்துலேயுமே சரி, என்னன்னாக்கா ஆறு மணியை தான் வந்து ஒரு மையமாக வச்சுட்டுருக்கா. ஆனால் இது வந்து இப்போ வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு வருஷம் தான் இருக்கும் இந்த மாதிரி. அதுக்கு முன்னெல்லாம் அப்படி இல்லை, சூரிய உதயத்தை கணக்கு பண்ணி தான் வச்சுருந்தா. அந்த சூரிய உதயத்தை கணக்கு பண்ணி என்னென்னலாம் வரும் அப்படின்னா, அன்றைக்கி திதி எத்தனை நாழிகை இருக்குது, அந்த சூரிய உதயத்துலேருந்து கணக்கு மாறும். அதே மாதிரி நட்சத்திரம் அதுவும் மாறும். ராகுகாலம், யமகண்டம், குளிகை எல்லாமே மாறும். ஓரைகளும் மாறும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ வந்து ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சூரிய உதயம்னு வச்சுக்கிங்க. இப்போ வந்து ஏழரை ஒம்பது ராகுகாலம். அந்த ஏழரை ஒம்பது ராகுகாலம்னா என்ன வரும்? எட்டு ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ராகுகாலம் வரும். எப்படி பார்த்தீங்களா? அப்போ நேரம் மாறுறது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் எல்லாமே மாறும். அதுவும் பிரகாரம் தான் நம்ம வாழ்க்கையை நடத்திக்கணும். அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து சூரிய உதயமானது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறிட்டே வரும். அதை தான் நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அப்பொழுதுதான் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் பதினேழாம் நாள் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம், சோபகிருது நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் பதினேழாம் நாள். ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ. மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்பமாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே. திதியானது பஞ்சம்யா, பஞ்சமி திதி ஐம்பத்தி ரெண்டு நாழிகை ஐம்பத்தி மூன்று வினாடி, அதாவது பின்னிரவு மூன்று மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியா, ஷஷ்டி திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிராத்த திதியானது பஞ்சம்யா, பஞ்சமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சந்திர சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் அவர்களது குடும்பத்தில் அவர்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கும்பமாசம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில்தான் இந்த விஷயங்களை செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்தன்றோ அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பித்திருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் உங்கள் குடும்பத்தை கண்டிப்பாக வந்து சேரும்.
வாசனம் குருவாசரே. கிழமையானது வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் ஐந்து நாழிகை மூன்று வினாடி, காலை எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது மாசி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று நாம் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுபபலன் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாள். இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது கரிநாள். இன்றைய யோகமானது காலை எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் கரிநாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுருஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
உத்தரப்புரோட்டமதா நட்சத்திரம் உத்தராட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தரப்புரோட்டமதா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு சந்திராட்டமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.